ஹாய் காய்ஸ், 5 ரூபா கடையிலேருந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபாயில் சோம்பு, 5 ரூபாய் லவங்கம் வாங்கிட்டு வந்தேன். எதுக்குன்னா 5 ரூபா 10 ரூபா கடை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடை பேர் என் ஃப்ரெண்டு வந்து கூட்டிகிட்டு போனான். அவள் பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு போனோம். ஸோ அதுக்கப்புறம் ஸ்கூல்லேருந்து கால் பண்ணாங்க, ட்ரெஸ் எல்லாம் இங்கேயே வந்து ரெடி பண்ணுறோம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ லாஸ்ட் மினிட்ல வந்து பார்த்தீங்கன்னா சரி காஸ்டியூம் மட்டும் வாங்கிக்கிட்டு மேக்கப் காஸ்டியூம் மட்டும் வாங்கிட்டு வந்தோம். ஸோ அப்படியே வர வழியில் பார்த்தீங்கன்னா அந்த கிஃப்ட்லாம் வந்து வாங்கணுமா, சின்ன சின்ன கிஃப்ட், அதாவது 5 ரூபா கிஃப்ட்னு சொல்லிட்டு நான் ஷார்ட்ஸாக உங்களுக்கு வந்து அந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா எதை எடுத்தாலும் 5 ரூபா 5 ரூபா சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சீரகம் நான் வந்து சும்மா இதுக்காக வாங்கிட்டு வந்தேன். இப்படி ஒரு கடை இருக்குது, சேல்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் நல்லா க்ளீனாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி பேக்கேஜ் பண்ணி கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா யாரையும் இது பண்ணுறதுக்காக நான் வந்து சொல்லலை, நல்லா வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான். ஸோ இது வந்து வாங்கிட்டு வந்தேன். இதுவும் 5 ருபீஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நேம்லாம் எதுவும் போடல, நார்மலாக இது மாதிரி கொடுத்துருக்காங்க. பே லீஃப் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம டிமார்ட்டில் வாங்கிட்டு வந்தது, சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. நான்ஸ்டிக் ஃபேன் ஹீட்டில் இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம ஒவ்வொன்றா வந்து சேர்த்துக்கலாம். என்னென்ன சேர்க்கலான்றது பார்த்துக்கலாம். நான்ஸ்டிக் ஃபேன் ஹீட்டாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் சினமன் பட்டை சேர்த்துக்கிறேன். பட்டை இதை நல்லா உடச்சி வச்சுருக்கேன் தூள் தூளாக. ஏன்னா பெரிய சைஸ் வந்து பட்டை இது வந்து கொஞ்சம் பல்காக வந்து மசாலாக்கு வந்து வாங்கிட்டு வந்தது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நான் அங்கே கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டேன், ஊருக்கு வாங்கிட்டு வந்தோம் சேல்ஸுக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதை அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பட்டை சேர்த்துருக்கேன். கொஞ்சம் ஹை ஃப்ளேம் பண்ணக்கூடாது, ஸ்லிம்மில் வச்சுக்கோங்க. ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து மராட்டி மொக்கு ஒரு 5-6 மொக்கு வந்து சேர்த்துக்கலாம். அது மராட்டி மொக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு வந்து சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் ஸ்டார் பூ, அனாச்சி பூ ஒரு 3, அதுக்கப்புறம் ஜாதி பத்திரி பார்த்தீங்கன்னா அது ஒரு 2 பீஸ்க்கு ஒரு பூ முழுசாக எடுத்துக்கிறேன். கடல் பாசி, இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிளகு வந்து வச்சுருக்கேன், காரத்துக்கு தகுந்த அளவுக்கு மிளகு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கசகசா, இதெல்லாம் ஒன்றா வந்து சேர்த்துக்கலாம். கசகசா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஸ்பூனுக்கு, இந்த சின்ன ஸ்பூன், இது வந்து ஐஸ்கிரீம் ஸ்பூன் சொல்லுவாங்க, இதில் ஒரு 4 ஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன் கசகசா வந்து பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் நம்ம வந்து சேர்த்துக்கலாம், நல்லா கட் பண்ணி சேர்த்துப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிமார்ட்டில் வந்தது லவங்கத்தை வந்து எடுத்துக்கலாம். லவங்கம் வந்து நான் வந்து கொஞ்சம் காரம் வீட்டுக்கு, ஏன்னா நம்ம சேல்ஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க, அது உங்களோட விருப்பம் தான். அதுக்கப்புறம் சோம்பு 5 ரூபா பாக்கெட், இது போதும், சோம்பு அதிகமாக சேர்க்கல, அதை அப்படியே சேர்த்துக்கிறேன். சீரகமும் மெயினாக வந்து நான்வெஜ் மசாலாவில் சேர்க்கறது ரொம்ப நல்லது. ஸோ நாங்கள் வந்து ரெடி பண்ணுற மசாலாவில் அப்படிதான் இருக்கும். 5 ரூபாய் சீரகம் சேர்த்துக்கிறேன்.
இது வந்து பார்த்திங்கன்னா சேர்க்கலாம், ஆல்ரெடி நம்ம சேர்த்துட்டோம், அதனால இதை அப்படியே வச்சிடலாம். அதுக்கப்புறம் பேலீஃப் இன்றைக்கி வந்து நம்ம வந்து இப்போது ரெடி பண்ணிருக்கிற பேக்கெட் மசாலாவில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். கட் பண்ணி போட்டுக்கலாம். பேலீஃபை வந்து பார்த்திங்கன்னா இந்த இலையும் வந்து சேர்த்து லைட்டாக ஹீட் பண்ணி, ரொம்ப வந்து ஹீட் பண்ணிக்கக்கூடாது, லைட்டாக வந்து ஹீட் பண்ணிங்கன்னா போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக அப்படியே நான் இன்னொரு விஷயம் என்ன பண்ணியிருக்கிறேன்னா, மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரி மிளகாய் வந்து பவுடராக வந்து எடுத்திருக்கேன். அதாவது பவுடர்னா நார்மலாக நம்ம வந்து உடச்சி எடுத்திருக்கோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா தனியா, இது ரெண்டுமே உங்களுக்கு தனியா மிளகா வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வேணுன்றது அளவுக்கு வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்குங்க. ஸோ நான் இதோடு சேர்த்து ஜாதிக்காவும் நம்ம வந்து ஆட் பண்ணுறோம். ஆனால் நான் இப்போ இன்றைக்கி வந்து ஜாதிக்காய் வந்து ஆட் பண்ணல. நான் இப்போ வந்து கொஞ்சம் சீக்கிரமாக நான்வெஜ் பவுட்ரு மசாலா வேணும்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிருக்கேன். ஸோ நம்ம ரெடி பண்ணிட்டு சேல்ஸ் பண்ணிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். பவுட்ரு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் வந்து நான்வெஜ் பவுட்ரு. அதாவது ஒவ்வொரு பவுடர் வந்து இருக்குது, சிக்கனுக்கு மட்டனுக்கு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இப்போ நான் இதோட சேர்த்து அதை வந்து பைசஸ் வந்து சேர்க்க போகிறோம். அது இல்லாமல் மிளகாய் தூள்லாம் தனியாக வந்து சேர்க்கணும். நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக சாட்டேஜ் பண்ணிக்கலாம். லைட்டாக இந்த மாதிரி நம்ம அந்த ஹீட்லேயே, அதாவது ஹீட் வந்து ஹை ஃப்ளேம் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே ஸ்டீம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலே வந்து இந்த மாதிரி ஷேக் பண்ணுறதுனால அந்த ஹீட் வந்து கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இப்போ அந்த ஹீட்லேயே வந்து இருக்கட்டும். இந்த ஹீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நம்மளுக்கு அந்த கையில் அப்படி ஒன்றா எடுத்து பாருங்கள், லைட்டாக ஹீட் இருக்கும். நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு வந்து சூடு இருந்துச்சுன்னா ஓகே, அந்த அளவுக்கு ஹீட் இருக்கும். ஸோ ஹேண்டில் வந்து நம்ம டச் பண்ணும்போது அந்த ஹீட்டு லைட்டாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோன்றதை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. இந்த பிளேட்டில் வந்து இதை ஆற வச்சுக்கலாம். அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. பாருங்கள், ஹீட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி கம்மியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நம்மளுக்கு இருக்கும்போது இதை ஆற வச்சுட்டு தான் நம்ம வந்து அரைக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மசாலா அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டது வந்து பார்த்தீங்கன்னா இது ஆறிடுச்சு, நல்லா ஆறிடுச்சு. வந்து பார்த்தீங்கன்னா ஜார் வந்து நல்லா தண்ணி இருந்துச்சுன்னா தொடச்சி வச்சுக்கோங்க. நல்லா ஒரு கிளாத், காட்டன் கிளாத் போட்டு தொடச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீரி மிளகாய் பவுடர், இது தனியா வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் கொர கொரன்னு வந்து தனியா உரைச்சி வச்சிருக்கிறோம். வந்து தனியா வந்து நல்லா இது கொஞ்சம் கொர கொரன்னு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆல்ரெடி மசாலா நம்ம சேல்ஸ் பண்ணிருக்கோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து நம்ம வந்து எல்லாரும் வந்து சாப்பிட்ற அளவுக்கு வந்து நார்மலாக நார்மலாக வந்து கொடுப்போம் மசாலா வந்து பார்த்தீங்கன்னா. இப்போ அங்கேருந்து கொஞ்சம் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம் நான். ஏன்னா மிளகாலாம் வந்து ரோஸ்ட் பண்ணி நம்ம வந்து இப்போ அரைக்கல. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மிளகா, இது வந்து நார்மல் மிளகா இருக்கும் இல்லையா, நம்மளுக்கு ரெட் சில்லி, அந்த காஞ்ச மிளகா வந்து அதையும் வந்து குறை குறை நம்ம இந்த மாதிரி உடச்சி எடுத்துருக்கோம். ஸோ நல்லா இது மாதிரி உடச்சி நம்ம ஃபைன் பவுடராக அடிக்காமல் இந்த மாதிரி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம இது கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா மசாலாவும் சேர்த்துக்கலாம். அதில் இது கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து வேணும்னால நீங்கள் காஞ்ச மிளகாய் எவ்வளோ உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுவீங்களோ, சில பேர் காரம் அதிகமாக சாப்பிடுவாங்க, சில பேர் கம்மியாக சாப்பிடுவாங்க, சில பேர் மைல்டாக சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாயும் தனியாவும் மெஷர்மெண்ட் நீங்கள் சேர்த்துக்குங்க. இன்னொரு விஷயம், நம்ம வந்து பிரியாணிக்கு வந்து அரைக்கும் போது மஞ்சத்தூள் வந்து சேர்க்கக்கூடாது. மஞ்சத்தூள் வந்து சேர்க்காம தான் நம்ம வந்து செய்யணும். இந்த மிளகாயை நல்லா சேர்த்துட்டு நம்ம இந்த காஞ்ச மிளகாய் பவுட்ரு, காஷ்மீரி மிளகாய் பவுட்ரு, காஷ்மீரி மிளகாய் பவுட்ரு எதுக்காக நம்ம சேர்க்குறோம் ரீசன்னா, நல்லா ஒரு ரெட் கலர் வந்து அட்ராக்டிவாக இருக்கும் பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட்டு வந்து. ஸோ அதுக்காக தான் அந்த வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீரி மிளகாய் பவுட்ரு வந்து சேர்க்குறோம். ஸோ கம்பல்சரி கிடையாது, வேணுன்றவங்க அந்த மாதிரி கலராக சாப்பிடணும்னு நினச்சோம்னா ஸோ அந்த மாதிரி வந்து சேர்த்துக்கலாம். ஸோ அதுக்காக தான் நாங்கள் வந்து இப்படி தான் வந்து அரைப்போம். ஸோ இப்போ வந்து அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி பவுடரை அரைச்சாச்சு. ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி தான் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். வேணுன்றவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் அனுப்புகிறேன், அதில் நீங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது வந்து ஆற வைக்கணும். கொஞ்சம் இந்த மாதிரி தான் இருக்கும் நம்மளுக்கு, இந்த கட்டி கட்டி பீஸ் மாதிரி இருக்கும். இப்போ வந்து இதை ஆற வைக்கணும். ஸோ வந்து நான் ஆற வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு இதை டிஸ்பிளே காமிச்சிட்டு குறை குறைன்னு தான் வந்து அரைக்கணும். எப்படி இருக்கு பாருங்க biryani masala. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது நம்ம வந்து சிக்கன், மட்டன், அதுக்கப்புறம் ப்ரான், அதுக்கப்புறம் ஃபிஷ்ஷுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு சாம்பார் ரசத்துக்கு தவிர இந்த மசாலா ஒன்று போதும் நம்ம சிக்கன் மட்டன் பிரியாணிக்கு. எல்லாம் மீன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரைக்கு செம்மையாக இருக்கும், டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் இதே மாதிரி வேணுன்றவங்க வந்து செஞ்சுக்குங்க. அப்படி வேணும்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதில் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிளாக ரொம்ப சீக்கிரமாக வந்து செஞ்சுட்டோம். ஸோ இது வந்து என்னென்னா காஞ்ச மிளகாவும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தனியாவும் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க, அவ்வளோதான். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you. So பார்த்தீங்கன்னா ஆல் பர்பஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் இந்த மசாலா பவுட்ரு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல காரசாரமாக நான் இப்போது மலைச்சாரல் மாதிரி ஒரு 1.5 ஸ்பூன் தூவியாச்சு. ஏன் அப்படி பயப்படுறீங்க?
என்னவோ காப்பியில் சக்கரை போடுற மாதிரி.
அதுக்கு நீ என்ன பண்ணியிருக்கணும், மைல்டாக சாப்பிட்ற மாதிரியே இருந்தால் எப்படி அது? நான் இப்படி தான் சாப்பிடுவேன், உனக்கு நல்லாவே தெரியும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக தான் இந்த ரோஸ்ட்டுக்கு வந்து இந்த மசாலா வந்து சேர்த்துருக்குறோம். இதையும் எனக்கு லைட்டாக வந்து பெப்பர் போடணும். ஸோ அதனால் ஒரு தக்காளி இருந்தாவே போதும், பார்ட்டி சிக்கன் ரெடி ஆகிடும். ஸோ அதனால் சிக்கனுக்கு தகுந்த மாதிரி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும் அந்த சூப்பராக. இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து இந்த ரோஸ்டெல்லாம் வந்து இப்படி தான் இருக்கும். காரம் சால்ட்டு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இது வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.